இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய மாரடைப்பு ஒரு கவலைக்குரிய விஷயமா வந்துடுச்சு. மாரடைப்பு பற்றி நமக்கு ஒரு பேசிக் அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நம்மளை மரணத்தின் வாசலில் தள்ளும் மாரடைப்பு, ஒருவேளை நீங்கள் தனியாக இருக்கும்போது மாரடைப்பு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதனுடைய அறிகுறிகளும் அதிலிருந்து நாம் தப்பிக்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மாரடைப்பு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். மாரடைப்பு அப்படிங்கிறது இதய தசைக்கு இரத்த ஓட்டம் குறையிறதுனால அல்லது தடைப்படுறதுனால ஏற்படும் உடனடி மருத்துவ அவசர நிலை தேவைப்படுது. ஒரு உடல்நிலை பாதிப்பு அப்படின்னே சொல்லலாம். மாரடைப்பின் அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய மார்பில் அழுத்துதல் அல்லது வலிப்பது போன்ற உணர்வு ஏற்படலாம். தோள்பட்டை, கை, முதுகு, கழுத்து, தாடை, பற்கள் அல்லது சில நேரங்களில் மேல் வயிற்றில் பரவும் வலி அல்லது அசௌகரியமான நிலை. சில்லுன்னு குளிர்ந்த வியர்வை தோன்றலாம். சோர்வாக இருக்கலாம். நெஞ்சு எரிச்சல், திடீர் தலை சுற்றல், குமட்டல், மூச்சு திணறல் போன்றவை கூட ஏற்படலாம். சரி, இந்த மாரடைப்பு எவ்வளவு நேரம் இருக்கும், எப்படி நீடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மாரடைப்பு பொதுவாக பதினஞ்சு நிமிடங்களுக்கு மேலே நீடிக்கும். மார்பு வலி லேசானதாகவோ அல்லது கடுமையானதாகவோ இருக்கலாம். சில பேருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அறிகுறிகள் குறைவாகவே இருக்கும். உதாரணமாக மாரடைப்பு அறிகுறிகளில் குமட்டல் அல்லது கழுத்து, கை அல்லது முதுகில் ஒரு குறுகிய அல்லது கூர்மையான வலி உணரப்படலாம். சில மாரடைப்புகள் திடீர்னு நிகழுது. ஆனால் பலருக்கு மணி நேரங்கள் அல்லது நாட்களுக்கு முன்பே இந்த எச்சரிக்கை அறிகுறிகள் இருந்திருக்கும். இப்போ நாம மாரடைப்பை தடுக்கும் வழிமுறைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வாழ்க்கை முறை மாற்றங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் மற்றும் மாரடைப்பை தடுக்கவும் உதவி செய்து. புகைப்பிடிக்கவோ அல்லது புகையிலை பயன்படுத்தவோ நாம தவிர்க்கலாம். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கலாம். சத்தான உணவுகளை சாப்பிடலாம். உப்பு மற்றும் நிறைவுற்ற கொழுப்புகளை குறைக்கலாம். மதுவை கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும். மன அழுத்தத்தை நிர்வகித்து இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பை கட்டுப்படுத்தணும். தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் அவசியம் தூங்கி ஓய்வு எடுக்க வேண்டியது முக்கியமானது. சரி, மாரடைப்பு ஒருத்தருக்கு ஏற்பட்டுருச்சுன்னா அப்போது அவருக்கு செய்யக்கூடிய முதல் உதவி அப்படின்றது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாரடைப்புக்கான முதல் உதவியில் கார்டியோ பல்மனரி ரிசாசியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிபிஆர் சிகிச்சை ரொம்பவே முக்கியமானது. இது ஒரு நபரின் உயிரை காப்பாற்ற உதவி செய்யுது. அந்த நபருக்கு நாடி துடிப்பு இல்லை அப்படின்னா, அதாவது பல்ஸ் செக் பண்ணி இல்லை அப்படின்னாலோ, அவர் சுவாசிக்கலை, மூச்சு விடலை அப்படின்னாலோ சிபிஆரை நீங்கள் கண்டிப்பாக தொடங்கணும். நீங்கள் சிபிஆரில் பயிற்சி பெறலை, உங்களுக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லைனாலும் கைகளால் நீங்கள் சிபிஆரை செய்ய கற்றுக்கணும், செய்யணும். இப்போது அந்த சிபிஆர் பயிற்சி என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அந்த நபரின் மார்பில் கடுமையாக வேகமாக அழுத்தணும். இதை ஒரு நிமிடத்திற்கு நூறு முதல் நூற்றி இருபது முறை செய்யலாம். நம்முடைய இரண்டு கைகளையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அவருடைய மார்பிளை சென்டரில் வச்சு கடுமையாக அழுத்தணும். மாரடைப்புக்கான அறிகுறிகளை தயவு செய்து புறக்கணிக்காதீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆம்புலன்ஸ் அல்லது அவசர வாகனம் உங்களிடம் வராத சூழல்ல அருகில் இருக்கவங்களோட உதவியோட பக்கத்தில் இருக்க மருத்துவமனைக்கு போகலாம். வேறு வழியே இல்லைன்னா மட்டும் அவங்களே வாகனத்தை ஓட்டுற மாதிரி இருக்கலாம். குறிப்பாக உங்களுக்கோ அல்லது வேறு யாராவதுக்கோ மாரடைப்பு ஏற்படக்கூடிய நிலை இருந்தால் நைன் டபுள் ஒன் அப்படிங்கிற அல்லது அவசர மருத்துவ உதவியை தாமதிக்காமல் அழைக்கணும். தனியாக இருக்கும்போது மாரடைப்பு வந்தால் அல்லது அதனுடைய அறிகுறிகள் ஏற்பட்டால் நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனியாக இருக்கும்போது வரும் மாரடைப்பில் சுய நினைவை இழக்கும் முன்பு தொடர்ச்சியாக மிகவும் ஆக்ரோஷமாக இருமணும். ஒவ்வொரு முறை இருமுவதற்கு முன்னரும் மூச்சை இழுத்து விட வேண்டும். இருமல் மிக ஆழமானதாக இருக்க வேண்டும். இருதயம் இயல்பு நிலை திரும்பும் வரையிலோ அல்லது வேறொருவர் உதவிக்கு வரும் வரையிலோ ஒவ்வொரு இரண்டு நொடிக்கும் மூச்சை இழுத்து விட்டு அதிகமாக இருமிட்டே இருக்கணும். நாம் இந்த மாதிரி மூச்சை இழுத்து விடுறதுனால நுரையீரலுக்கு ஆக்சிஜன் சீராக செல்ல வழிவகுக்குது. அது மட்டும் இல்லைங்க, இருமல் இதயம் நிற்பதிலிருந்து தடுத்து தொடர்ச்சியாக துடிச்சிட்டே இருக்க உதவி செய்யுது. இதனால இரத்த ஓட்டம் சீரடையும். இருமல் அதிர்வுனால இதயம் சீராக துடிக்கும். பின்னர் இருதயம் சீரடைந்ததும் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். இது அவசரமாக யாருடைய உதவியும் கிடைக்கல அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய முதல் உதவி, நமக்கே நாம் செய்ய வேண்டிய முதல் உதவி அப்படின்னே சொல்லலாம். நாம் மேலே பார்த்த இந்த தகவல்கள் எல்லாமே பொதுவான விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை அணுகுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது கருத்துக்கள் சொல்ல நினச்சா கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலோட மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.